அபுமலை அடிவாரத்தின் அமைதியான தலங்களில் காற்றின் இனிமையான இசையும் கலக்கும் இடத்தில் நின்றிருக்கிறது சாந்திவன். 60 ஏக்கர் பரப்பளவில் விரிந்திருக்கும் ஒரு அமைதியின் வனம். பிரம்மா குமாரிகளால் உருவாக்கப்பட்ட இது ஒரு வளாகம் மட்டுமல்ல, ஆனால் அமைதி மற்றும் சேவையின் உயிரோட்டமான சின்னமாகும். இதன் மையத்தில் வைர மண்டபம் உள்ளது. உலகின் மிகப்பெரிய தூணற்ற கூடங்களில் ஒன்றாகும் இது. ஒரே நேரத்தில் 20,000த்திற்கும் மேற்பட்ட ஆன்மீகத்தை தேடுபவர்கள் கூடும் இடம். இங்கு ஞானத்தின் குரல் எந்த தடையும் இன்றி ஒலிக்கிறது, வரைகளை தாண்டி, எல்லைகளை கடந்து. தியான மண்டபம், சர்வதேச மாநாட்டு மையம் மற்றும் விரிந்த சூரிய ஆற்றல் சமையலறை வரை சாந்திவனின் ஒவ்வொரு மூலையும் தொழில்நுட்பம், இயற்கை மற்றும் ஆன்மீக இசைவின் அற்புத சங்கமம். இங்கிருந்து ஞானாமிர்தம் மற்றும் the world renewal போன்ற இதழ்கள் உலகம் முழுவதும் அமைதியின் செய்தியை எடுத்து செல்கின்றன, ஒவ்வொரு மூலையிலும் நம்பிக்கையின் விளக்குகளை ஏற்றி. பார்வையாளர்களுக்கு சாந்திவன் என்பது ஒரு இடம் மட்டுமல்ல, ஆனால் உள்நோக்கிய பயணம். வார்த்தைகளை காட்டிலும் மௌனம் பலமாக பேசும் இடம், ஆன்மா தனது உண்மையான இல்லத்தை உணரும் இடம் சாந்திவன். இந்த அமைதியின் வனம் என்றும் மலர்கிறது. ஒவ்வொரு இதயமும் இங்கிருந்து இன்னும் லேசாக திரும்புகிறது. சாந்திவன் ஒரு தியானம் மற்றும் சேவை மையம் மட்டுமல்ல, ஆனால் ஒரு விரிந்த ஆன்மீக நகரம். இங்கு ஒரு நேரத்தில் 15,000த்திற்கும் மேற்பட்ட ஆன்ம தேடிகள் தங்கும் வசதி உள்ளது. நவீன குடியிருப்பு வளாகங்கள், சுத்தமான உணவகங்கள், சீரமைக்கப்பட்ட போக்குவரத்து வசதிகள் மற்றும் எல்லா காலங்களிலும் வசதியான வாழ்விடம். இங்கு வரும் எவ்வொரு விருந்தினருக்கும் வீட்டின் பாசமும் அன்பும் கிடைக்கிறது. அவர்கள் நாட்டின் எந்த மூலையில் இருந்து வந்தாலும் அல்லது உலகின் எந்த பகுதியில் இருந்து வந்தாலும், சாந்திவன் ஒவ்வொரு வருகையாளருக்கும் ஓய்வு, பாதுகாப்பு மற்றும் ஆன்மீக ஆற்றலை வழங்குகிறது.
வாருங்கள், நாம் வாழ்நாள் முழுவதும் தேடும் அந்த அமைதியை அனுபவியுங்கள். சாந்திவன் உங்களை அழைக்கிறது அன்பு, சொந்தம் மற்றும் ஆன்மீக பேரானந்தத்தின் உலகுக்கு. இங்கு ஒவ்வொரு மத்தருணமும் இதயத்திற்கு அமைதியும் ஆன்மாவுக்கு ஆற்றலும் தருகிறது. ஒருமுறை வாருங்கள் மற்றும் சாந்திவனின் சக்தியை உணருங்கள். ஓம் சாந்தி.